பதினைந்து பேரில் வென்று வந்தது ஒரே ஒருத்தர் தான். அவர் தஞ்சாவூரில் கலைஞர் கருணாநிதி. காமராஜர் தான் என்னுடைய முழுமையான வாரிசு, எனக்கு வயசாயிடுச்சு, நான் போயிடுவேன், என்னுடைய லெகசியை காப்பாற்றக்கூடியவர் காமராஜர் தான். என் வீட்டில் ஒரு திருடன் நுழைஞ்சா நான் எந்த தடி என் கையில் கிடைக்குதோ அந்த தடியை எடுத்து அடிப்பனே ஒழிய, கிடைக்கிற தடி சுதந்திரா தடியா கம்யூனிஸ்ட் தடியா நான் பார்த்துட்டு இருப்பேன். எம்ஜிஆர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, நடக்கக்கூடாதது. அப்போது அண்ணா சொல்கிறாரு, அதை பற்றியெல்லாம் பெருசாக நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரு தன்னுடைய எதிரிகள், தன்னுடைய எதிரிகளுடைய ஆதரவாளர்கள் அவர்களை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். ஆனால் ஐம்பத்தாறில் எம்ஜிஆருடைய வரவுக்கு பிறகு அவருடைய புகழும் அவருடைய இடமும் கொஞ்சம் மங்க தொடங்கியதை அவர் பார்த்த உடனே இங்கே ரெண்டு பெரிய நட்சத்திரங்களுக்கு இடம் இல்லைன்ற மாதிரி நினைச்சு அவர் வெளியே போயிட்டார். அப்புறம் காமராஜருடைய மிகப்பெரிய பக்தராக அவர் மாறிப்போனார்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்து சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கி வருகிறார் ஐக்கிய நாடுகள் சபை பணியாற்றிய வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் முனைவர் திரு இரா கண்ணன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு போன்ற தேர்தல்களை நாம் பார்த்து வருகிறோம். தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலை பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
கடந்த தேர்தலில் இரட்டை வாக்குரிமை மாற்றம், கன்னியாகுமரி செங்கோட்டை வந்து தமிழ்நாட்டில் இணைந்தது குறித்து பர அறிந்தராத தகவல்கள் சொன்னீங்க. இந்த தேர்தலில் என்ன சார் நடந்தது?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரெட்டை தொகுதியை முடிச்சு முடிவு கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா அதில் போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன், அதில் இருந்த குளறுபடிகள், அதனால் அதை அந்த முப்பத்தெட்டு தொகுதிகளை அவர்கள் ஒற்றை தொகுதிகளாக ரிசர்வ் தொகுதின்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தனி தொகுதின்றது, அப்போ தான் அது அமலுக்கு வருது முதன்முறையாக. அப்போ சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த தொகுதிகள் இரநூத்தி ஆறு. இந்த இருநூத்தி ஆறு இடங்களுக்கான தேர்தல் தான் அறுபத்தி ரெண்டில் நடந்தது. அறுபத்தி ரெண்டு தேர்தல் பல வகைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா அந்த தேர்தல் தான் இந்த நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு போய் சேர்த்த தேர்தல். அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அவர்கள் இந்த இருநூத்தி ஆறு இடங்களில் ஐம்பது இடங்களை வென்றார்கள். அவர்கள் நூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களை போட்டு அதில் ஐம்பது பேர் அவர்களால் வெல்ல முடிந்தது.
பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக இருந்தாங்க இந்த டைம் தான்.
ஆமாம், அதற்கு முன்பு அவங்க பதினஞ்சு இடம் வென்றார்கள். அந்த பதினைந்து இடங்களில் அவர்களால் பதினான்கு இடங்களை திருப்பி வெல்ல முடியல. காமராஜர் என்ன சொன்னார், அந்த பதினஞ்சு இடங்கள்லையும் அவர்கள் தோற்று போகணும்னு சொல்லிட்டு பெரிய அளவில் அவர் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்தார். அவருடைய அமைச்சர்கள் வேலை பார்த்தார்கள். இவ்வளவு நடந்துச்சு. பெரியார் இவர்களை வந்து நடப்பாத வியாபாரிகள் அப்படின்ட்டு திமுகவை வசப்பாடினார். பெரியாருக்கு ஆதரவாக அவர் பேசாத இடங்கள் கிடையாது. இவ்வளவு நடந்தும் கூட இந்த பதினைந்து இடங்களில் ஒரு இடத்தை தவிர அவர்களால் மற்ற இடங்களில் அவர்கள் தோற்று போகிறார்கள். யாரு? திமுகவினர். ஆனால் அதற்கு பதிலாக நாற்பத்தொன்பது புது இடங்களில் அவர்கள் வெல்கிறார்கள். ஐம்பது இடங்களில் வென்றுடுறாங்க. வென்றுட்டு முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி மவுஸ் வந்துடுது. இந்த தேர்தலில் வென்ற ஒரே ஒரு இந்த பதினைந்து பேர் முன்னாடி வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பதினைந்து பேரில் மீண்டும் திருப்பி வென்று வந்தது ஒரே ஒருத்தர் தான். அவர் தஞ்சாவூரில் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதியினுடைய அவரை எதிர்த்து நின்ற காங்கிரஸ் வேட்பாளர் மிகப்பெரிய பஸ் அதிபர் பரிசுத்த நாடார். அவரை எதிர்த்து ஒரு சாமானியன் கலைஞர் கருணாநிதி வந்து போட்டி போட்டு வெல்வது என்பது வந்து ஒரு, அதாவது பின்னணியற்றவர்கள் முன்னணிக்கு வரக்கூடிய ஒரு நிலை தோன்றிவிட்டது என்பதை நாம் பார்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அவர் கலைஞர் கருணாநிதியை ஒரு தேர்தலில் வெல்வது என்பது மிகவும் சிரமம். அவர் அப்படி பணியாற்றுவார். இதில் பல திமுக தலைவர்கள் சென்னையிலிருந்து தோற்றுப்போனார்கள், வென்றார்கள். நீங்கள் இங்கே மயிலாப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராம அரங்கண்ணல், மரோச்சரித்ரா, அப்புறம் பாலச்சந்திரனுடைய பல கதைகள் வந்து படமாக இவருடைய படங்கள் எடுத்தவர். அவள் ஒரு தொடர்கதை, அதெல்லாம் எடுத்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய தலைவராக வந்த அரங்கண்ணல் மயிலாப்பூரில் நின்று வெல்கிறார். திருவல்லிக்கேணியில் நின்று நாவலர் நெடுஞ்செழியன் வெல்கிறார். ஆனால் பேசன் பிரிட்ஜ், அதாவது ஏழு கிணறு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என் வி நடராஜன் அவர் டி என் அனந்தநாயகியிடம் தோற்று போகிறார். ஆயிரம் விளக்கில் மதியழகன் வெல்கிறார். சத்தியவாணி முத்து தோற்று போகிறார். எழும்பூரில் பேராசிரியர் அன்பழகன் தோற்று போகிறார். இப்படி இந்த பெரும் தலைவர்கள் சிலர் வெல்வதும் சில பேர் தோற்றுப்போவதும் சென்னையில் அவர்கள் அதிகமாக நிற்பதும் இதெல்லாம் பார்த்தோம். நகர்ப்புறங்களில் திமுகவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பதையும் இந்த தேர்தல்கள் உணர்த்தின. அப்புறம் வட தமிழ்நாட்டில் அவர்களுக்கு பெரும் செல்வாக்கு இருந்ததும் அவர்கள் வென்ற பல இடங்களில் வட தமிழ்நாட்டினுடைய இடங்கள், தென் தமிழ்நாட்டிலையும் மைய தமிழ்நாட்டிலையும் அவர்களுக்கு ஒரு பெரிய பரவலான வரவேற்பு இல்லை. அதாவது முக்குலத்தோர் பெல்ட்டுன்னு நம்ம நீங்கள் சொல்கிற இன்னைக்கு இருக்கிற இடங்களில் அவர்களுக்கு இன்னும் அவர்களால் உள்ள போய் ஊடுருவ முடியலை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடங்களில் வெறும் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அவர்கள் தோற்றிருந்தார்கள். இது இந்த தேர்தலுக்கு முன்பாக நடந்த சில செய்திகளை நம்ம பார்க்கணும். இந்த தேர்தலுக்கு முன்பாக ராஜாஜியும் அண்ணாவும் மிக நெருக்கமாக இணைந்து பணியாற்றுவது என்பது நடக்க தொடங்கிடுச்சு. அதனால தான் பெரியார் வந்து அவ்வளவு வன்மமாக இந்த திமுகவினரை நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் அப்படின்ட்டு பிரச்சாரம் பண்ணார். காமராஜர் தான் என்னுடைய முழுமையான வாரிசு, எனக்கு வயசாயிடுச்சு, நான் போயிடுவேன், என்னுடைய எச்சத்தை லெகசியை காப்பாற்றக்கூடியவர் காமராஜர் தான், அவர்கிட்ட உங்களுடைய எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும், இவங்களை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிலாம் சொன்னார். இவங்க என்னெல்லாம் மாதிரியான தேர்தல் வாக்குறுதி தந்தாங்க அப்படின்னா, அஞ்சு ஏக்கரா புஞ்சையும் மூன்று ஏக்கரா நஞ்சையும் தருவதாகலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. அப்புறம் நிலவரியை வந்து எடுத்துடுறதா சொல்லிட்டு ராஜாஜி வாக்குறுதி கொடுத்தார். ராஜாஜியினுடைய சுதந்திராவும் திமுகவும் அவர்கள் ஒன்றாக இந்த தேர்தலில் பயணிப்பது அப்படின்ற எண்ணத்தில் அவர்கள் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இறுதியில் அந்த பேச்சுவார்த்தைகள் தோற்றுவிட்டன. அதனால் அவர்களை அவர்கள் இந்த முறை கூட்டணிக்கு வரவில்லை. அறுபத்தி ஏழில் அது நடக்கும். இந்த கூட்டணி முயற்சி வெற்றி பெறவில்லை அப்படின்னு உடனே சி சுப்பிரமணியன் சொல்றார், கடவுளுக்கே பொறுக்கலை இந்த சுதந்திராவும் திமுகவும் கூட்டா வர்றதை கடவுளுக்கே பொறுக்கலை அப்படின்னு சொன்னார். அதற்கு முன்பாகவே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் தொடக்கத்திலேயே அண்ணா எதிர்கட்சிகளெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருப்பதனால தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருது, எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்தால் அவர்களுடைய வாக்குகள் சிதறாமல் போனால் காங்கிரஸ் வெற்றி பெறுவது என்பது நடக்காது அப்படின்ட்டு அப்பவே சொல்லியிருக்கார்.
அப்ப இந்த முறை வந்து கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் கூட்டணியில அண்ணா வர சொல்லி கேட்டதா நம்ம படிச்சிருக்கோம்.
அப்படி கேட்குறாரு, முயற்சி பண்றார். கம்யூனிஸ்டுகள் இன்னும் இவர்களை ஒரு எதிரிகள் மாதிரி தான் பார்க்குறாங்க பல. ஏன்னா இவர்களுடைய இவர்கள் திராவிட நாடு கேட்பது என்பது வந்து இந்த தேர்தலையும் திராவிட நாடு என்று சொல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு விடுதலை இயக்கம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுது. நான் சொன்னபடி ஐம்பதுகளுடைய தொடக்கத்தில் எதிர்கட்சிகளெல்லாம் ஒன்றிணைக்கணும், அவர்களுடைய வாக்குகள் சிதறாமல் இருந்தால் காங்கிரஸ் வராதுன்னு சொன்ன அண்ணா இந்த முறை அதை திருப்பி சொல்றார். அவங்களுடைய மூன்றாவது மாநில மாநாடு திருப்பரங்குன்றத்தில் ஜூலை அறுபத்தொன்னுல நடக்குது. அப்போ அந்த கருத்தை திருப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் டிசம்பர் தேர்தல் மாநாடு நடக்குது அறுபத்தி ஒன்று டிசம்பரில். அந்த மாநாட்டில் அவர் சொல்றார், அதாவது இந்த ராஜாஜியோட வந்து அவர் காட்டுற அணுக்கத்தை பல பேர் விமர்சிக்கிறார்கள் என்றவுடன் அதற்கு அவர் சொல்றார், என் வீட்டில் ஒரு திருடன் நுழைஞ்சா நான் எந்த தடி என் கையில் கிடைக்குதோ அந்த தடியை எடுத்து அடிப்பனே ஒழிய கிடைக்கிற தடி சுதந்திரா தடியா கம்யூனிஸ்ட் தடியா நான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு அதற்கு ப அவருக்கே உரிய ஒரு ஓமையோட, எளிதாக புரியக்கூடிய ஒரு ஓமையோட அவர் பதில் சொல்றார். ஆனால் அது நடக்கலை. இருந்தாலும் கூட ராஜாஜி பெருந்தன்மையோடு சுதந்திரா கட்சியினரை நீங்கள் திமுகவினருக்கு வேலை செய்யுங்கள்னு சொல்றார். சொல்லிட்டு அண்ணாவுக்காக காஞ்சிபுரத்துக்கே போறார். போய் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நடக்கிற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ராஜாஜி உட்கார்ந்திருக்கிறார். அண்ணா பேசுகிறார். அந்த பேச்சு வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சு. அதில் சொல்றார், இது வந்து உலகத்தினுடைய விசித்திரம் என்ன தெரியுமா, நான் என் என்னுடைய உழைப்பையெல்லாம் ஒரு ஒரு தலைவருக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய உள்ளத்தையெல்லாம் ஒரு தலைவருக்காக நான் பறிகொடுத்திருக்கிறேன்.
நான் ஒரு உண்மை தொண்டனாக அந்த தலைவருக்கு இருந்திருக்கிறேன். ஆனால் அவரிடம் கிடைக்காத வாழ்த்துக்களை, அவர் என்னிடத்தில் காட்டாத நல்லெண்ணத்தை உங்களை காலம் முழுக்க எதிர்த்துட்டு இருந்த உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்குது. இதுதான் உலகத்தினுடைய விசித்திரம்ன்ட்டு ராஜாஜியை வச்சுக்கிட்டே பேசுகிறார். அந்த மாதிரி அவர் சொல்கிற அந்த தலைவர் பெரியார். பெரியார் வந்து அவரை அவரை வீழ்த்தணும்னு நினைக்கிறார். காஞ்சிபுரத்தில் அண்ணா தோற்று போகிறார். அந்த தேர்தலில் பெரும் பிரச்சாரம் செய்தது வந்து எம்ஜிஆர். அவர் போகிற இடங்களெல்லாம் கூட்டம் வருது. எம்ஜிஆர் அவருடைய நானேன் பிறந்தேன் சுயசரிதையில் பதிவு செய்கிறார், நான் அண்ணாவுடைய தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறேன், அங்கே அண்ணா தோற்று போவார் என்பது எனக்கு புரிந்து விட்டது. அங்கே நிலைமை அவ்வளவு சரியாக இல்லை, அதனால் நான் வந்துட்டேன், அதை அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதை வந்தேன். அப்போ அவருடைய ரெண்டாவது மனைவி சதானந்தவதி இறந்து இறந்துடுறாங்க. அதனால் அவர், ஆமாம், முதல் மனைவி பார்கவி என்கிற தங்கமணி முதல்ல இறந்துட்டாங்க.
எம்ஜிஆரோட மனைவி.
அதற்கு பிறகு அந்த அந்த அம்மா இறந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இவர் இந்த அம்மாவை திருமணம் செய்து கொள்கிறார். இவர்கள் காச நோயால் பதினேழு பதினாறு ஆண்டுகள் காச நோயோடவே வாழ்கிறார்கள். அப்போ தான் அவருக்கு மருதநாட்டு இளவரசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த மருதநாட்டு இளவரசியில் நடித்த ஜானகி அம்மையாரோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அவங்கள அவ அவருடைய அவங்க இவங்க தவறின பிறகு அவரை முறையாக அவரை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார் எம்ஜிஆர். இந்த சதானந்த வித்தி இறந்த உடனே அந்த துக்கம் விசாரிக்க அண்ணா வரார். அப்போது தோற்று போயிட்டது தெரியுது. எம்ஜிஆர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, நடக்கக்கூடாதது. அப்போது அண்ணா சொல்கிறாரு, அதை பற்றியெல்லாம் பெருசாக நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நடக்கக்கூடாதது இது நடந்துருச்சு அப்படின்ட்டு துக்கம் விசாரிச்சுட்டு போகிறார். இந்த ஐம்பது பேர், அப்போது அண்ணா சொல்கிறாரு, இந்த ஐம்பது பேர் வென்ற பிறகு, அவர் தோற்ற பிறகு, எனக்கு பதில் நான் தோற்றிருக்கலாம், எனக்கு பதில் ஐம்பது அண்ணா துறைகளை நான் அனுப்பி வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு பதினஞ்சு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறக்கூடாதுன்ட்டு இவங்க மும்முரமாக செயல்பட்டு ஐம்பது இடங்களில் நாங்கள் வந்திருக்கோம், அடுத்த முறை இந்த ஐம்பது இடங்களில் நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் செயல்படுவார், இன்னும் நிறைய பேர் வருவோம் அப்படின்லாம் சொல்கிறார். இது இதனுடைய பின்னணி. இப்போது இதுக்கு பெரிய இதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, காமராஜர் ஒரு முடிவெடுக்கிறார். இந்த திமுகவினுடைய வளர்ச்சி அவரை கலங்கடித்தது என்று அவருடைய அவரை அவருடைய சரிதையை எழுதிய வி கே நரசிம்மன் பதிவு செய்கிறார். உடனே அவர் என்ன பண்றார், காமராஜர் திட்டம் என்பதை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அப்புறம் இந்த பிரிவினை கேட்கும் கட்சிகளை தடை செய்வது என்ற அந்த சட்ட முன்வடிவு, அந்த அரசியல் சட்ட திருத்தம் பதினாறாவது சட்ட திருத்தமாக அது வந்து ஜனவரி அறுபத்தி மூணுல நடக்கும். அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரதற்கான முயற்சிகள் மும்முரமாக நடந்துட்டுருக்கு.
இவர் இந்த அதோடு சேர்த்து இந்த காமராஜர் திட்டத்தையும் கொண்டு வருகிறார். அந்த திட்டத்தின் கீழ் பதவியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள், முதலமைச்சர்களாக மத்திய அமைச்சர்களாக இருப்பவர்கள், அவர்கள் பதவியிலிருந்து கீழிறங்கி கட்சி பணிக்கு செல்ல வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும். ஏன்னா கட்சி பலம் இல்லாதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது அவருடைய கருத்து. அந்த அந்த திட்டத்தை ஜேபி கிருப்லானி, ஒரு பெரிய காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர், மிகப்பெரிய காங்கிரஸ் தலைவர், அவர் சொல்கிறார், அந்த திட்டத்தை கொண்டு வந்தது என்னை வந்து வெளியே அனுப்புறதுக்கு தான் காமராஜர் அதை கொண்டு வந்தார்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த திட்டத்தை இந்திரா காந்தி கொண்டு வந்திருக்கணும்னு கூட நான் யூகிக்கிறேன், காமராஜர் திட்டம்னு பேர் தான் அப்படின்லாம் அவர் எழுதுறார். அந்த திட்டத்தில் அந்த திட்டத்தை பயன்படுத்தி நேரு தன்னுடைய எதிரிகள், தன்னுடைய எதிரிகளுடைய ஆதரவாளர்கள் அவர்களை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். ஆறு மத்திய அமைச்சர்களை அவர் பதவியிலிருந்து எடுக்கிறார். யார்? மொரார்ஜி தேசாய் ஒருத்தர், லால் பகதூர் சாஸ்திரி இன்னொருத்தர், இப்படி இன்னும் கொஞ்சம் பேர் அவர்கள் இறங்கிடுறாங்க. காமராஜரே அவரே முடிவு செய்து தமிழக முதலமைச்சராக இருப்பதை விட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அவர் முடிவு செய்து இறங்கும் அன்று தந்தை பெரியார் ஒரு தந்தி அனுப்புகிறார். இதை நீங்கள் சொந்தமாகவோ அல்லது மற்றவர்களுடைய அறிவுரையின்படியோ நீங்கள் இந்த பதவி இறங்குவது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்க வேண்டாம் என்று எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கும் தற்கொலைக்கு ஒப்பானதாகும். அவருடைய வார்த்தை அப்படியே உண்மையாயிடுச்சு.
இந்த தேர்தலில் தான் வந்து கண்ணதாசனுக்கும் கலைஞருக்குரிய மோதல் நிகழுது. கண்ணதாசன் வந்து வெளியே போயிடுறாரு. இது எதனால் நடந்தது?
இல்லை, இந்த தேர்தலில் மோதல் இல்லை, அறுபத்தி ஒன்றுலேயே அந்த மோதல் வந்துடுது. அறுபத்தி ஒன்று ஏப்ரலில் ஒரு செயற்குழு பொதுக்குழு இங்கே நடக்குது நம்ம வேலூரில். அந்த வேலூரில் ஈவேகி சம்பத்தினுடைய சட்டையை எஸ் எஸ் ராஜேந்திரன் பிடித்து ஒரு குத்து விட்டதாகவும் அப்படியெல்லாம் வந்து செய்திகள் வந்துச்சு. சம்பத்தும் அவருடைய ஆதரவாளர்களான கவியரசு கண்ணதாசன் இவர்களெல்லாம் கட்சியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. தமிழ் தேசிய கட்சி என்ற ஒன்றை அவர் தொடங்கி விடுகிறார். இந்த அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் தனியாக. அந்த கட்சியினுடைய சம்பத் ரொம்ப அழகான பேச்சாளர். அவர் தென் சென்னையினுடைய நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறார் அவங்களுடைய கட்சி சார்பாக. பத்தாயிரம் வாக்குகளும் என்னமோ தான் வாங்கினதா எனக்கு ஞாபகம். அப்போ தான் அவர் சொன்ன அந்த ரொம்ப பிரபலமான வாசகம், சிங்கத்தை அதனுடைய குகையிலேயே சந்திப்பேன் அப்படின்னு திமுகவை பற்றி சொன்னார். உடனே அண்ணா அதுக்கு விளையாட்டாக சொன்னது வந்து, சிங்கத்தை குகையில் சந்திக்கிறது எல்லாம் சரிதான், ஆனால் வெளியே வர்றது போகிறது யார் கடைசியாக குகையிலிருந்து அப்படின்னு நம்ம பார்க்கணுன்ட்டு வேடிக்கையாக அவர் சொன்னார். பதினெட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தொன்பது தொகுதிகளும் என்னமோ அப்போது தமிழகத்திற்கு பத்து பதினெட்டு இடங்களில் திமுக போட்டியிட்டு ஏழு இடங்களில் வென்றார்கள். இங்கே த நம்ம சம்பத் தோற்று போனார். கண்ணதாசனும் சம்பத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தையும் மிக கடுமையான பிரச்சாரத்தையும் அவர்கள் முன்வைத்தார்கள். ஸோ ஒரு பக்கம் பெரியார் திமுகவை எதிர்த்து பேசுகிறார், இன்னொரு பக்கம் திமுகவிலேயே இருந்து ஊறிப்போன திமுகவை தொடங்கிய ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான ஈவேகி சம்பத், பெரியாரனுடைய மகனான பெரிய சம்பத் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார். இதெல்லாம் நடந்து கூட திமுக பெரிய வெற்றிகளை பெற்றதை நாம் பார்த்தோம். முதன்முறையாக ஒரு நடிகர் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அப்போ தான் நடக்குது. தேனியில் எஸ் எஸ் ராஜேந்திரன், பராசக்தி புகழ் எஸ் எஸ் ராஜேந்திரன் முதன்முறையாக திமுகவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பின்னாடி எம்ஜிஆர் அந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார் தேனியிலிருந்து. இவ்வளவும் அறுபத்தி ரெண்டு தேர்தலில் நடக்குது. ஏழு சட்டம் ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது ஒரு பெரிய ஒரு செய்தி. ஸோ இந்த ஏப்ரல் பொதுக்குழுவில் நடந்த இந்த வன்முறை, அதாவது கட்சி ஒரு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருந்தது. ச கலைஞர் கருணாநிதி பின்னாடி ஒரு மாவட்ட ரீதியாக அவருக்கு பெரிய ஆதரவு உள்ள கட்சியினுடைய மாவட்ட ரீதியான தலைவர்கள், அவருக்கென்று ஒரு அணி அப்போதே சேர தொடங்கிவிட்டது. அவருக்கென்று ஒரு பெரிய ஒரு கவர்ச்சியும் ஒரு ஒரு ஆளுமையும், அவர் ஒரு ஆதர்ஷ ஒரு தலைவராக அவர் பல பேருக்கு தெரிந்தார். அதே மாதிரி சம்பத் பின்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, இந்த அளவுக்கு இல்லைனாலும் கூட சம்பத் ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு பெரிய தலைவராக பார்க்கப்பட்டார். அவருக்கு இடதுசாரி சிந்தனைகள் நிறைய உண்டு. அதனால் அவர் வந்து இடதுசாரிகள் பக்கம் திமுகவை நகர்த்த முயற்சி செய்ததாகவும் அது அண்ணாவுக்கு அவ்வளவு உகந்ததாக இல்லை அப்படின்ட்டும் ஒரு பேச்சு இருக்குது. இதற்கு இடையில் திமுக சினிமாக்காரர்களுடைய கையில் போயிடுச்சு. சினிமா என்பது முக்கியமாக போய் பொது வாழ்க்கை என்பது ஒரு உப தொழிலாக போயிடுச்சு. எப்படி வந்து விவசாயம் பண்ணுறவங்க கோழி வளர்ப்பை ஒரு உப தொழிலாக பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. விவசாயத்திற்கு பதில் கோழி வளர்ப்பே ஒரு பெரிய தொழிலாக மாறி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சினிமா என்பது இந்த இயக்கத்தை ஆட்டி பிடித்து குலுக்குகிறது. அது சொல்லுகிற திசையில் தான் அண்ணா பயணிக்கிறார் என்பது அவங்களுடைய வாதம். இதனால தான் அவங்க அறுபத்தி ரெண்டில் அவர்கள் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்.
நீங்கள் எஸ் எஸ் ராஜேந்திரன் பற்றி சொன்னீங்க. இந்த தேர்தலில் வந்து சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், எஸ் எஸ் ராஜேந்திரன் போன தீவிர ஒரு நட்சத்திர பட்டாளமே பரப்புரையில் இறங்குது. அவங்க சொற்பொழிவுகளை எப்படி இருந்தது?
சிவாஜி கணேசன் நாடு முழுக்க போய் காங்கிரஸுக்காக வாக்கு கேட்டார், தமிழகம் முழுக்க. அவர் காமராஜருடைய அவர் வெளியே ஐம்பத்தி ஆறுலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே போயிடுறார். ஐம்பத்தி மூன்று லால்குடி மாநாட்டில் அண்ணா ஆணையிட்டால் என்னுடைய பட ஒப்பந்தங்களை கிழித்து எறிந்து விட்டு அண்ணா சொல்லுகின்ற பாதையில் நடப்பேன்லாம் பேசினவர். ஆனால் ஐம்பத்தாறில் எம்ஜிஆருடைய வரவுக்கு பிறகு அவருடைய அவருடைய அவருக்கு அவருடைய புகழும் அவருடைய இடமும் கொஞ்சம் மங்க தொடங்கியதை அவர் பார்த்த உடனே இங்கே ரெண்டு பெரிய நட்சத்திரங்களுக்கு இடம் இல்லைன்ற மாதிரி நினைச்சு அவர் வெளியே போயிட்டார். அப்புறம் காமராஜருடைய மிகப்பெரிய பக்தராக அவர் மாறிப்போனார். கூட்டம் பல இடங்களுக்கு அவர் போகிற இடங்களெல்லாம் கூட்டம் வரும் அவர். ஆனால் அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி கிடையாது. அதாவது அவருடைய அண்ணன் எம்ஜிஆரிடம் இருந்த அந்த அரசியல் சாணக்கியத்தனம் அவரிடம் இல்லை. அவர் மக்களை புரிந்து வைத்திருந்தது போல் இவர் புரிந்து வைத்திருக்கவில்லை. இவரை பார்ப்ப பார்க்க பல பேர் வந்தார்கள். ஆனால் இவர் சொல்வதை கேட்பதற்கு யாரும் பெரிய அளவில் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் நட்சத்திரம் எம்ஜிஆர் நிறையா பிரச்சாரம் செய்தார்னு சொன்னேன், அது நடந்துச்சு. கலைஞர் கருணாநிதியினுடைய பிரச்சாரமும் கூட அவர் உதயசூரியன் என்ற அவருடைய நாடகம், அப்போ வந்த ஒரு படத்தில் எம்ஜிஆருடைய கதாநாயகன் எம்ஜிஆருடைய பேர் உதயசூரியன். உதயசூரியன் என்ற நாடகமும் கலைஞர் அப்போது தான் அரங்கேற்றம் பண்ணார். அந்த அந்த நாடகமும் அது ஒரு பிரச்சார நாடகம். அது உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு, ஏன்னா அந்த சின்ன இவர்களுக்கு ஒரு ஐம்பத்தெட்டுலேயே கிடைச்சிருது. இந்த தேர்தலில் தான் முதன்முறையாக அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள்.
நீங்கள் சொன்ன இந்த தகவல்களில் ஒரு புத்தகம் படித்தது போல் இருந்தது. பலரும் அறிந்திராத தகவல்லாம் சொன்னீங்க. உங்களோட இவ்வளோ நேரம் உரையாடலுக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, அடுத்தடுத்து சட்டமன்ற தேர்தல் குறித்து பேசுவோம். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.